தான் தம்பி போட்டுடா போனால் இடம் தெரியும் தானே.
ஓ ஓ அடிக்கடி வந்து போகிறேன்.
இதுதான் ஸ்டேடியம் வரப்போன்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஆள் மாறி ஆள் மாறி வந்து கொண்டிருக்கிறாங்களப்பாண்டே. இன்னும் விடிய சாப்பாடு சாப்பிடல.
ஸ்டேடியம் வருதுண்டா பிறகுதான் இது விலையே தவிர மற்றும்படி இது சும்மா தேடு வேறட்டு கிடந்தது.
ஓ தேடு வேறட்டு கிடக்குறான். இது என்ன இது?
அந்த மாதிரி இல்லை உங்களை கொண்டு வந்து விட்டு விட்டாங்க. எங்களே ஒரு திடீர் பணக்காரர் ஆகும் கூட
இது நான் நினைக்கிறேன் எப்படியும் நாங்கள் மழை நேரம் இதுக்கு நீந்தலாம் போய் இப்போ என்ன சொல்லுவோம், இப்போ நாங்கள் வந்து
சொன்னா நம்ப மாட்டீங்க. இப்படி கேட்டுட்டு போற அஞ்சு இப்படி கேட்டுட்டு போறேன். நீங்கள் வந்து இப்போ காய்க்கிற வந்து ஒரு சாதாரண காணி வாங்குற மாதிரி தான் இப்போ நீங்கள் காய்க்கிறீங்க. இது சாதாரண காணி இல்லை என்ன நீ, இது வந்து ஒரு பிஸ்னஸ் ஏரியா.
கொஞ்சம் மண்ணையும் போட்டுட்டு நாலு தூணையும் போட்டுட்டு அங்கே நாலு படத்தை போட்டுட்டு நாங்களே ஏதோ அங்கே இருந்து பார்க்குறோம் ஏதோ பெரிய பொறுமதி என்று இங்கே வந்து பார்த்தா சும்மா காசு அணியாமல் கொட்டி கரியாக்குறேன்.
ஆ அண்ணா அண்ணா நான்
என்னண்டா தம்பி இப்போ தான் அந்த இடம் இன்னும் வாழ் வேலைகள் தொடங்க இல்லை.
ம் ஆ ஓ தொடங்கலையப்பா.
என்ன வாழ் தொடங்காக்கடையில் இந்த விலைக்கு திடீரெண்டு காணிங்க ஏற்றுறது வந்து இப்போ நாங்கள் இங்கே நான் கணக்கு பார்த்தேன், எங்களுக்கு அவ்வளோ பெரிய அளவில் அது செலவில்லை.
ம் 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 நார்மலாக தொடங்கி இருக்கிறாங்க ஓடகோ.
இங்கே சும்மா இப்போ தான் நோமலெல்லாம் போட்டுருக்காங்க போலடா. ம் போட்டுக்கிட சும்மா பரவாயில்லை இடங்கள்.
பரவாயில்ல.
என்ன நாங்கள் உங்களை இனி வந்தால் விராட் கோலியோட ஒருத்தரோட படம் எடுக்கிறாங்க நிற்பாங்க.
ம் எங்கட யாழ்ப்பாணம் எடுக்கிறாங்களா என்ன?
இடங்கள் எல்லாம் பெனங்கொட்டுகள் சும்மா தெரியும். அங்கே இதுதான் தம்பி போட்டுடா போனால் இடம் தெரியும் தானே.
ம் ஓ ஓ அடிக்கடி வந்து போகிறேன்.
இதுதான் ஸ்டேடியம் வரப்போன்னு சொல்லி சொல்கிறாங்க. எனக்குடாப்பா ஒரு யோசனை என்ன சொல்லுவாப்பா, இதில் நாங்கள் உன்னிட்ட வேண்டிட்டோம்டா ஒரு ஹோட்டலை கட்டியோ அல்லது சும்மா ஒரு ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி வந்துடும் இது.
ம் ஆ ம் ம் வந்துடும் வந்துடும். ஆனால் அவன் கொஞ்சம் பிஸியாகிறான் போலடா, கொஞ்சம் அமர்த்தி தான் குத்தவனும் போலடா.
வந்து இல்லை இல்லை அவர் வந்து என்னண்டா இது வந்து தேடு வேறாட்டு கிடந்தது.
ஆ
இப்போ நான் அங்கே அங்கேருந்து நான் பார்த்தேன் நான்.
ம்
அப்போ இங்கே அவங்க சண்முகமாக்கள் முந்தி காணி பண்ணவங்களோ அவங்களோட அப்பா அந்த நேரம் இங்கே வேணும்.
ஓ அந்த நேரத்தில் வேண்டிட்டாங்களோ?
ஓ அவங்க நான் நினைக்கிறேன் அறுபது ஏக்கர் காணி உண்டா வேணவங்க வேண்டி அவங்க பிறகு பர்ச்சேஸ் பண்ணி விற்றவங்க.
ம் ஒண்டா ஒன்று இருக்கிறான். ம் ம் ம்
அப்போ இருக்கும் அவரை கதைப்போமே எனக்கு கோல் பண்ணி சொல்லிட்டியோ வாராரவாள்.
ம் ஓ அவர் சொல்லிட்டேனோ தண்ணி நிற்கிற மாதிரி கிடக்கு.
ஆ
மழை காலங்களில் உயர்த்தி இது டிப்பர் போட்டு மண்ணை ஏற்றவே நியாயமான காசு வேணும் போல கிடக்கு.
பார்த்துட்டு ஓ அதடா நாங்கள் பார்த்து உயர்த்துவோம். ஒரு ஐம்பது டிப்பர் மண்ணை போட்டு விட்டா என்ன சொல்லுவாப்பம், இடமடாப்பா பெருமதி.
ம் ம்
அப்போ இடத்தை பெருமதியை வச்சு கொண்டு தான் நாங்கள் இதன் மொழியை மற்றும்படி அவர் கேட்குற என்ன இது போட் தானே சரி இப்போ நீ இதையால் கட்டி முடிக்காம நீ காலம் வந்துடும்.
அதான். ஆ ஆ ம்
ஆனால் நேரத்துக்கு வேண்டாம்னு சொன்னாலாப்பா அவ்வளோ விலையை பார்த்து செய்யலாம்.
பார்த்து
சரி
மற்றது அவன் இப்போ வெளிநாட்டுக்காரனோன்னு எங்களுக்கு கொஞ்சம் ஏற்ற பார்ப்பான்.
இல்லை இல்லை எங்களை அவற்றை ஏற்றத்துக்கு நாங்கள் விடையலாது.
ம் விடையிலாதோ அது நான் லண்டன் இரவு பகலாக உழைச்சி அங்கே தெரியும் தானே.
அதான் அதான் ஒரு
கொண்டாந்து இங்கே காசை காணிய வேண்டும் கொண்டு வந்தால் இப்போ வந்து தெரியும் தானே எங்கட.
இல்லை அதான் எங்களுக்கு நாங்கள் ஏதோ மரத்தில் விடுங்க நிற்பாங்க.
ம்
ஆள் வாரார் ரோடாக பொறிஞ்சாலவா இஞ்சாலவா ரோட்டுக்கு இஞ்சாலவா. ஸ்டேடியம் வருதுண்டா பிறகுதான் இது விலையே தவிர மற்றும்படி சும்மா தேடு வேறட்டு கிடந்தது.
ஓ தேடு வேறட்டு கிடக்குறான். இது என்ன இது தரவை காணி மாதிரி கிடக்குது.
நாங்களாப்பா
அதான் என்ன இதெல்லாம்?
இதை என்ன சொல்லுவோம் இடம் தெரியும் தானே.
ஆ ம்
இப்போ எனக்கும் வந்து அவர் யாருன்றது என்ன சரியாக தெரியாது.
ஆ
இப்போ நாங்கள் முதல் அங்கே எங்கே உரும்பிரால முதல் காணி வேண்டேங்களாப்பா இப்படித்தான் சிக்கல் பட்டு எங்களை வெளியே ஏற்றுறாங்கன்றவங்க.
ம் ம் ஆ
அப்போ நாங்கள் இதை வேண்டி போடுறாப்ப ரியல் எஸ்டேட் மாதிரி பிறகு ஒரு காலம் விற்கலாம்.
ம் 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 ஓ ஓ
வேண்டிக்கல அப்படியே வேண்டி விடுவோம். ஆ அவன் சும்மா நடு எங்களுக்கு வந்து அங்கே விலை இங்கே விலைன்ட்டு சும்மா கதையை ஏற்றுவாங்களே, என்னடா வெளிநாட்டுக்காரன் தெரியும்.
இந்தியா விலையான்னு சொல்லுவோம் சொல்லுவாங்க. ம் ம் ஓ
அது வந்து ஆள் வார யார் இதில் வெள்ளச்சட்டோட வார வரையாள் இது ஆட்டோவில் வாங்கி வார.
ஓம் போல நடக்கும். ஆ ஓ அதில் ஆட்டோவில் வாங்கி வர்றோம் அவர் தாங்க.
ஆள் மாறி ஆள் மாறி வந்து கொண்டிருக்கிறாங்கள் அப்பாண்டே. இன்னும் விடிய சாப்பாடு சாப்பிடல, பின்னேரமாக போச்சுது. என்ன இருக்கிறது, நீ பிஸ்னஸ் டைம் தானே. அந்த மாதிரி இல்லை உங்களை கொண்டு வந்து விட்டு விட்டாங்க. எங்களே ஒரு திடீர் பணக்காரர் ஆகுங்கடா என்ற மாதிரி ஒரு திட்டத்தை கொண்டு வந்து வச்சிருக்கிறாங்க அரசாங்கம். அரசாங்கம் தான் அந்த நேரம் ஏதோ. கலா சார் வண வணக்கம்.
ஆ அண்ணா வாங்க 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 வாங்க. அங்கே அங்கே ஆள் நிற்கிறார்.
ஆ ஓ இல்லை இல்லை, இப்போ இப்போ ஒரு ஆள் வந்துட்டு வந்தது காணி பார்க்குறதுக்கு வந்தது.
எவ்வளோ நேரமாக நாங்கள் வந்து நின்று பார்த்து நிற்கிறோம். இப்போ நீங்கள் ஆ ஆ
அப்போ வந்த இடத்துல இடம் மாறிப்பட்டு போச்சு. அப்போ பின்ன கொண்டே விட்டுட்டு வாரேன்.
ஆ இப்போ அந்த காணியும் நீங்கள் தான் உங்களுக்கு கொடுத்ததோ அங்கால?
அப்போ அதுதான் கொஞ்சம் மினக்கட்டு போச்சு. ஓ ஓ இந்த நீளம் புள்ள அங்கிட்டு தான் காணி, இந்த நீளம் ஊழாம் அங்கிட்டு தான் காணி.
ஆ ஆ
அப்போ ஒவ்வொரு ஒவ்வொரு துண்டு துண்டு துண்டாக விலப்பட்டு வந்துட்டு, ஏண்டா குறைஞ்ச குறைஞ்ச காசுக்காரருக்கு குறைஞ்ச காசுல கேட்கணும் இல்லோ அவைக்கு அந்த பக்கங்களால்.
ஆ ம்
கேளுடாப்பா, அந்த காணியில் உறுதிகள் என்ற நிலப்பாடுகள் என்னன்றது முற்க கதையாளோட.
ஆ
ஓ அப்போ ரெண்டு சைடாலேயும் போய் கொண்டிருக்கு காணி அந்த சரி விளங்குது.
ஆ ம்
அப்போ இப்போ வந்து நீ இந்த வாசலோட கிரிக்கெட் வா கிரவுண்டின் வாசல் இருக்கல்லோ, அதோ அதுக்கு நேராக தான் காணி இருக்குது.
ம் ஓ ஓ
உங்கள் மட்டும் போகுது.
ஓ ம் ம்
இப்போ பெரிய காணி, பிரச்சனை இல்லை. நீங்களே நீ வந்து பாருங்கோ, பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி. ஆ தெரியும் தானே, நீங்கள் காய்ச்சினீங்க, நீங்களா காய்ச்ச என்ன
ஓ அதான் அங்காலே அரசாங்க காணியுமா கிடக்குது, அது உங்களோட காணின்றீங்க.
ஜி இது இது எல்லாம் எங்கட காணி. அந்த
இல்லை அண்ணா என்னண்டா இப்போ நான் என்னண்டா இப்போ இதுகள் காணியை வந்து நீங்கள் கனகாலமாக உங்கள்ட இதில் பேர்லாம் வச்சிருக்கிறீங்களோ?
இது ஆ
இல்லை?
உது அந்த காலம் நாங்கள் வாங்கின காணி, எங்கட அம்மா அவேண்ட அவேண்ட காலத்து காணி உது விளங்குதோ.
ஆ ஆ
அப்போ அந்த காலத்து காணிகள் வந்தப்போ நாங்கள் வேண்டி கிடந்தது தான், அப்படியே கிடப்பா கிடந்தது தான்.
ஆ ஆ ரைட் ரைட் ரைட்.
இப்போ எல்லாம் அந்த அந்த காணிகள் பெறுமதிகள் வந்துடோன்னு இப்போ ஊழத்து ஜனமுத்திலும் வாங்கணும் போகணும் அடிபட்டு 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 நிற்கணும்.
ம்
ஆ
அப்போ அந்த மாதிரி தான். இப்போ உங்களுக்கு பிரச்சனை இல்லை.
இப்போ என்ன
ம்
ஓ என்ன என்ன பிரச்சனை?
சொல்லுங்க பாப்போம்.
ஓ
இது நான் நினைக்கிறேன் அப்படியும் நாங்கள் மழை நேரம் இதுக்கு நீந்தலாம் பையன் தலைக்கு மேலே நிற்குவாங்க தண்ணி.
அதுதான் அப்ப இது தரவை காணிமாய்
எது
இது வெறும் வயல் வெட்ட மாதிரி கிடக்குது.
கிடக்கு, நீங்கள் என்ன இந்த விலை சொல்கிறீங்க?
அதான் இப்போ தண்ணி இந்த மட்டத்துக்கு நின்றாலும் காசும் உங்களுக்கு இந்த மட்டத்தில் நிற்க போகுது.
நீங்கள்
என்
அப்படி ஒரு காணிங்கப்பா, பெறுமதி பிஸ்னஸ் காணிங்கப்பா.
நீங்கள் அமர்த்தி அமர்த்தி குத்துறமாய் கிடக்கு நீங்கள்.
யோசிக்கணும், நீங்களும் யோசிக்கணும்.
அது ஆ
என்னண்டா தம்பி இப்போ நீ இல்லை நீ இவருக்கு ஒரு விளக்கத்தை சொல்லு.
இல்லை இல்லை என்ன சொன்னா?
என்னண்டா
ஓ ஓ
ஆ
இது வந்துடாப்பா இப்போ நாங்கள் வந்து இந்த ஸ்டேடியம் வருதுண்டா அப்புறம் தான் நாங்கள் வேண்ட ஆசைப்பட்டது.
வேண்டாம் வந்தோ.
அதுதான் அண்ணா, அதுதான் அதுதான் அண்ணன். ஸ்டேடியத்துக்கும் வந்து மண்ணை கொட்டி தான் அது ஸ்டேடியம் ஆக்க போகிறாங்க.
ஆ ஆனால் சிலவும் இருக்கல்லோ
அதை மாதிரி தான் நீங்களும் இந்த காணியை வந்து மண்ணை கொட்டி. இப்போ நான் பொய் சொல்லல, தண்ணி நிற்கிறது நிற்கிறதா, ஆனால் அதை மாதிரி உங்களுக்கு காசும் இந்த காணிக்கெல்லாம் நிற்கிறோம்.
விலை தானே என்ன கொஞ்சம் எங்களுக்கு இருக்குது.
விளங்குது. ஆ
அதுதானே
நீங்கள் வெளிநாடுண்டா அப்புறம் உடனே
சரி அண்ணா, நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க.
உடனே ஏற்றுறது.
இப்போ ஒரு பாட்டி கொண்டு வந்துட்டு போகுது,
ஆ
ம்
சொன்னால் நம்ப மாட்டீங்க.
இப்போ என்ன சொல்லுங்க, இப்போ நாங்கள் வந்து ஆ சரிங்க
இப்படி கேட்டுட்டு போகிறேன், அஞ்சு இப்படி கேட்டுட்டு போகிறேன், இப்படி நான் சொன்னேன் பாப்பா வந்து
அப்படியா?
வேற தான் எல்லாரும் சொல்லிக்கொண்டு
ஓ
எல்லாரும் நாலு மூணு தான் காட்டுறாங்க
இல்லை,
இல்லை
ஒழிய
தம்பிக்கு தெரியும், நாங்கள் உரும்பிராலி கொண்டு வேண்டினாங்க.
நானே விரும்புகிறேன்.
அப்போ எங்களுக்கு ஆறு ரூபா சொல்லி ஏழு ரூபா சொல்லி கடைசியாக நாங்கள் ஒரு ரூபா ஐம்பது படி ஒரு ரூபாக்குள்ள கொண்டு வந்துட்டோம்.
நீங்கள் வாங்குறது பிரச்சனை இல்லைண்ணா, அதுக்கு முன்னுக்கு என்ன இருக்குது, அதால் என்ன பிரியோசனம், வாங்குறதால என்ன பிரியோசனம்.
ஆ
இப்போ இதெல்லாம் என்ன ஒரு முப்பதாயிரம் ரூபாய் கூட கேட்காத காணி என்ன விளங்குது என்ன? ஆனால் இப்போ தானே அது எனக்கு கண் திறந்த மாதிரி கடவுள் கடவுள் இருக்கிறா இல்லை?
இல்லை இல்லை, அது அது சரி என்ன எனக்கு அதான் இந்த பழங்களும் கொஞ்சம் அம்மிச்சமாக கிடக்குது.
ஆ
இதில்
கிடக்காதான்
சரி அண்ணா இதில் வந்து நான் நிற்கலைன்னா எனக்கே கணக்கு வழக்கு தெரியலை.
எவ்வளோ கிடக்கு பிள்ளை? ஆ
ஐம்பது ஏக்கர் காணிக்கு மேலே கிடக்கண்ண, அங்காளி சைட்டு இஞ்சாலி சைட்டு எல்லாம் போட்டு தானே. இப்போ இந்த நீளம் கிடக்குது, இந்த நீளம் கிடக்கு.
ஆ கொடுத்தாச்சா? ஓ, இதான் இப்போ நடுவால அப்புறம் பாதை பிரச்சனை, இப்போ போக்குவரத்து பிரச்சனை அப்புறம் நாங்கள் ஏன்னா
இல்லை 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 இல்லை
வேண்டாம், அவன் மற்ற காணிக்காரன் வந்து
அப்புறம் அப்ரூவல் எடுத்து நான் பில்டிங்கில் கட்ட போகிறோம். இதில் அப்புறம் எங்களை இப்போ வெளிநாட்டுக்காரன் சும்மா நீங்கள் கண்ட வாட்டை வெளியேற்றி கொண்டு நிற்கக்கூடாது.
இல்லை இல்லை அண்ணா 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 அதில் வந்து எல்லா கல்லு வச்சு கிடக்குன்னா பாதைக்கு சரியோ, பாதை வந்து அப்படியே அப்படியே போகுது அண்ணா, நேருக்கு போகுது, இப்படியே போகுது.
ஓமாம். அப்புறம் பிரதேசம் வந்து இதுக்குள்ள அப்புறம் அங்கே அதை போட்டு
அந்த ஒரு சபையும் இல்லையா? இது எந்த காணிங்கன்னா அது இங்கே ரோட்டுக்கு விட்டு கிடக்குன்னா ஒரு பிரச்சனையும் இல்லைன்னா நீங்கள் காசை கையில் இருந்தீங்கன்னா நான் விட்டு தந்துட்டு போடுவேன்.
ஆ
எனக்கு என்ன?
இல்லை அண்ணா, இப்போ எங்களுக்கு காசு பெரிய விஷயம் இல்லை.
ஆ ஓ
நான் இப்போ சரியண்டா நாளைக்கு எழுதி போட்டு உடனே அதில் வச்சு அலுவலை முடிச்சு போட்டு போவேன்.
ஓ
இப்போ எனக்கு இவன் தம்பி தான் சொன்னான் இப்படி இப்படின்ட்டு யூடியூப்களும் எல்லாம் போட்டு கிடந்தது அப்படி இப்படின்ட்டு எல்லாத்துலையும் நீங்கள் போட்டு இப்படி செய்து கொண்டு
அப்படின்னா அதான்
அதில் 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 விலையல் பார்த்த நீங்களானே.
இல்லை அதில் பார்க்க ஏதோ எல்லாம் பெரிய கலர் கலராக பெரிய மேடு மாதிரி கிடந்து இங்கே வந்து பார்த்தா கழுத்தளவுக்கு தண்ணி நிற்கும் போலக்கு.
ஓ
இது நான் நினைக்கிறேன் நூறு நூற்றி ஐம்பது லோட்டுக்கு மேலே வரும்
இங்கே நீங்கள்
டிப்பர் டிப்பர் வேணுமா மண்?
டிப்பர்.
அண்ணா நீங்கள் நீங்கள் வந்து இப்போ காய்க்கிற வந்து ஒரு சாதாரண காணி வாங்குற மாதிரி தான் இப்போ நீங்கள் காய்க்கிறீங்க. இது சாதாரண காணி இல்லை என்ன இனி இது வந்து ஒரு பிஸ்னஸ் ஏரியா விளங்குதா என்ன?
ஆ
இனி ஒரு பெரிய ஒரு லொஜ் ஒன்று வரும், அது வரும், இது வரும்னு சொல்லி இங்கே
இல்லை என்ன சொல்லுவாப்பம் இவரே விளக்கத்தை சொல்லு.
ஆ ம்
உவன் குழப்புறான் உவன் கட்டிய
கொஞ்சம் கொஞ்சம் பொறுங்க. என்னண்டா இப்போ இவரடா அப்பா சொல்கிற மாதிரியே இந்த லாத்து குதுக்க போகாது.
ம் போகாதோ
ஆ ஏன் அவன் மகாலிங்க மக்கள் எல்லாம் முந்தி அவங்க கனடாவில் இருந்தோடனே நின்று வேண்டினவங்க.
அவங்க வேண்டாங்களோ?
இந்த காணிகள் எல்லாம் இருபதாயிரம் முப்பதாயிரம் ரூபாய்க்கு தான் அவங்க வேண்டினது.
மூணாயிரத்தான் வேண்டினதோ அந்த காலத்தில்.
இதான் இப்போ சும்மா செடியத்தை கண்டுட்டு நான் நாளைக்கு துள்ளி வேணாம் பிறகு உதுவல் தெரியாடா.
ம்
இப்போ அரசாங்கத்தை விளையாடு இழுத்து மூடி போட்டும் போகலாம்.
போகலாமோ?
அப்போ நாங்கள் வேண்டு விளங்குதல்ல உனக்கு நாங்களாப்பா.
அடுத்த ஆட்சி மாறினா சின்ன கல்லை கல்லையும் கிளம்பி கொண்டு போகக்கூடிய இருக்கு.
எடே நான் பிஸ்னஸ் செய்து கொண்டு நான் நான் தான்
அண்ணன் குழப்பாதே குழப்பாதே என்ன யார் என்ன நீ அண்ணன்?
கொஞ்சம் பொறுங்க கதைச்சு போட்டு வரேன். யாரு இல்லை இல்லை எனக்குத்தான் காணி.
நான் உங்களோட தான் கால் பண்ணி நான் என்ன நீங்கள் ஓ
இல்லை இல்லை நீங்கள் நீங்கள் கொஞ்சம் பொறுங்க தம்பி இஞ்சால கொஞ்சம்
கொஞ்சம் பாருங்க, அவரோட அவர் கொஞ்சம்
சரி இல்லை இல்லை கதைங்க கதைங்க கதைங்க.
என்னண்டாடா
பேசுனா கதைக்கிறேன்னு
இவ இவனோட நீங்கள் காணி வாங்க மாட்டீங்க, இவனோட வாங்க மாட்டீங்க.
நாங்களாப்பா அங்கே இருந்து சும்மா காசை நாங்கள் மரத்தில் விடுங்க இல்லையே.
அதானோ இரவு உழைக்கிறோமோ?
இரவு பகல் நாங்கள் வேலையை போய் கொண்டு நிற்கிறோம். இவங்கள் சும்மா வெளிநாட்டுக்காரன் நாலு நாளைக்கு கிளக்கி போட்டு போவாங்க.
ம்
காணிங்கடாப்பா பெருமதியாக இருக்கணும்.
ம் ம்
சரிங்க அவள் அவள்கிட்ட கேட்க அவள் அது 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 வரட்டும்.
அடுத்த ஆள் வரப்போறாங்க வேலைக்கு, அடுத்த ஆள் வரப்போகுது, அடுத்த ஆள் வரப்போகுது.
நாங்கள் சும்மா இங்கே
வந்தோன்னைக்கு இந்த பஸ்ஸில் வந்துட்டு டப்புண்டு
ம்
இழப்படாத காணிக்கும் சும்மா அவன் பந்த இவன் பந்த இதுக்கு தரம் வேண்டா
காசோட
இதெல்லாம் ஓ ஆ
போகிறது இல்லை. அதான் நான் யோசிக்கிறடாப்பா புல்லா இப்படியே வந்து எல்லாத்தையும் அப்படியே வேண்டி போட்டு விடுவோமோ இல்லாட்டி என்ன என்ன நீ சொல்லுவாப்பா என்ன செய்யலாம்?
உன் சவ உழப்பி கட்டிய
ஃபுல்லாக வேண்டினா அப்படி கொட்டையில் அடிச்சு விடலாம்.
ஆ
மற்றது ஒவ்வொரு ஒரு இல்லை நாளைலேருந்து கிரிக்கெட் கிரிக்கெட் பிளேயர் வரைக்கும் எங்களுக்கும் ஒரு பெருமை தானேப்பா.
அதான்டா இப்போ சும்மா ஆ நாங்கள் இதில்
சேர்ந்து படத்தை எடுத்து போடுறானே ஃபேஸ்புக்கில்.
அண்ணா எனித்தான் அண்ணா எத்தனை எத்தனையோ வீடு வரப்போகுது, கிரௌண்டை சுற்றி வீடுகள் வளவுகள்னு சொல்லி எனித்தான் அண்ணா வரப்போகுது.
கொட்டெல்லாம் கட்டி போட்டு
ம்
யோசிப்ப
கதையை விட இது எதுக்கு முறுக்கா அப்பா நான் வடிவ இப்போ என்னண்டா இவ்வளோத்துக்கு குறைக்கணுமோ அவ்வளோத்துக்கு குறைக்கப்பார் சரிதானே?
ம் குறைப்போம்.
நீ கொஞ்சம் பாப்பா போடுமா சொல்லு, சும்மா இப்படி கதை சொன்னிப்பாங்க. நீ இருக்கா அப்பா கூப்பிடாரு
என்ன முடிஞ்சதா?
அண்ணே
என்ன சொல்லுங்க, பிரச்சனை சொல்லுங்க.
கொஞ்சம் ஆள் கொஞ்சம் வேண்டாம் எனப்படுது, கொஞ்சம் அப்போ கொஞ்சம் குறைச்சி விடுங்க அண்ணே.
அதான் இப்போ உங்களுக்கு முன்னு
குறைச்சி விஷயத்தை முடிப்போம் படம்.
அதான் உங்களுக்கு முன்னுக்கு தான் ஒரு பாட்டி வந்து நாலு கேட்டுட்டு போனது.
ம்
சரியோ? நீங்களும் அதுக்கு அதை விட கொஞ்சம் கூட கேட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு பரவாயில்லை தானே. இப்போ நான் உங்களுக்கு ஒரு பொய்யும் சொல்லல.
ம் ம்
சரியோ? நீங்கள் நீங்களும் வந்து ஒரு சரியான இடத்துல வந்திருக்கிறீங்க.
ஆ ஆ ம் ம்
கிரிக்க என்ன மைதானம் பெறுது, அதுக்கு முதல் முன்னுக்கு காணி கிடக்குது பாருங்க. சுற்றி எல்லாம் காணி எல்லாம் விற்று முடிஞ்சுது, உங்களுக்குன்று தான் முன்னுக்கு அம்பிட்டு கிடக்குன்ற மாதிரி கிடக்கு.
ம் ஆ ம்
முன்னுக்கு விளையாண்டபடியாக தானே இவ்வளோ சனமும் சுத்தவரை வாங்கி போட்டு நிற்கிது.
ம் ம் ம்
நீங்கள் இந்த முன்னுக்கு நாலரை தான், நாலரை கணக்க வேண்டாம், நாலரை நாலரைண்டா கதை
தம்பி
என்ன? நீங்கள் கதையுங்கோ, அவர் கொஞ்சம் கூட குழப்புறார், நீங்கள் பார்த்து என்ன எனக்கு வேறு ஒன்றும் வேண்டாம்.
அவனு இல்லை நான்
இல்லை அவருக்கா அண்ணா இங்கே வாங்க. இப்படி நாங்கள் எத்தனை காணிய வேண்டி தம்பி எந்த மகன் வேணா ரியல் எஸ்டேட் தான் பிஸ்னஸ் செய்கிறான் கனடாவில் இருந்தோண்டு அவன் இங்கே எத்தனையோ காணிகளை வேண்டி விற்கிறான்.
என்னது அது இருக்கட்டும் அண்ணா, அது இருக்கட்டும்.
அப்போ இது வந்து ஓ என்ன என்னண்டா இது வந்து நிலப்பரப்பு காணியோ இல்லை இது நெற்பரப்பு வயல் காணியோ என்ன என்ன மாதிரி இது?
இது நான் என் சொந்த காணி என்ன, இது என் சொந்த காணி. ஓ
ஏன்னா வயல் காணி இது நெற்பரப்புண்டா இதுக்கு பில்டிங்க்கு அனுமதி வராது.
இல்லை இல்லை, இது நெற்பரப்பு காணி இல்லை என்ன, அது இது இது இல்லை என்ன இது
என்னென்ன இவ்வளோத்துக்கு இப்படி எல்லாம் கிடக்குஞ்ச வயல் வெளி இப்போ போனவர் தான் எல்லாம் போட்டு
இங்கே
அண்ணா, இது இது அந்த அந்த மாதிரி இல்லை அண்ணா.
அறுத்த மாதிரி கிடக்குது. நீங்கள் ஆ
இது நெட் நெட் நெல் வந்து விதைக்கிற காணி இல்லை என்ன.
ஆ
இது வந்து மழை பெஞ்சா வெள்ளம் நிற்கும். நான் இல்லைன்னு நான் போய் சொல்லல, நான் போய் சொல்லல.
ஆ
ஆனால் கிரவுண்டுக்குள்ளேயும் வெள்ளம் நிற்கும். விளங்குதோ?
அது
அவன் செய்கிறானோ இல்லையோ அதை எடுத்து பிஸ்னஸுக்கு.
அது சரியப்பா.
ஆ ஆ அதான் அதை மாதிரி தான், அதை மாதிரி தானே இப்போ அப்படி தானே இப்போ எல்லாம் நடந்து கொண்டு இருக்குதானே.
அவங்கள் மண்ணை போட்டு குவிச்சு அதில் கட்டி போட்டுட்டு எல்லாம் விட்டுட்டாங்கன்னா நாங்கள் மாள்றது எதுக்கு இல்லை?
உங்களுக்கு வேணுமென்னு சொன்னால் நான் அவர்கிட்ட விலை சொல்லி போட்டேன், என்ன மாதிரின்னு காய்ச்சி போட்டு சொல்லுங்க.
என்ன என்ன நோக்கமா
இப்போ நாளைக்கு எல்லாம் கிளியரா பெக்கை கொண்டு வந்து
நாலரையா
விளாங்கல
அடிக்க போகிறேன்.
நாலரையா
ஆந்திராத்துக்கு போயிடாது. சே ஏ இது சும்மா இதுக்கு எந்த அது கொடுக்கல
சரி சரி, அப்படியான்னு சொன்னால் நீங்கள் ஒரு என்ன ஒரு ரெண்டு நாள் கழிச்சு வாங்க பார்ப்போம். அதுக்குள்ளே அதுக்கு மேலே யாரும் கேட்டால் நான் கொடுக்குறேன், இல்லைன்னு சொன்னால் உங்களுக்கு தான் பரவாயில்ல. நீங்கள் கேட்குற விலைக்கு தான் நான் போய் சொல்லு, எந்த கை போய் சொல்லாது.
எனக்கு. இப்போ எனக்கு இதில் இப்போ
அமர்த்தி கேளு அமர்த்தி கேளு. ஆ கேளு.
அதான் ஒரு கதையும் வேண்டாம்.
ஆ
ஒரு ரூபாண்டா எடுக்கிறோம். நாலு ரூபா அஞ்சு ரூபாய்க்கு எல்லாம் முதல்ல ஒரு ரூபா ஐம்பதுக்கு தான் போகும். ஒரு ரூபாண்டா
சரி வேற நான் நாலரை என்று சொல்கிறேன், நீ ஒரு ரூபா கேட்குறேன். என்ன என்ன நான் அரை சொல்லி புது சரி ஆ
என்னப்பா இது அண்ணன் சும்மா இங்கே வெளிநாட்டுக்காரருண்டோன்னே சும்மா நீங்கள் தலையில் முளை அரைச்சி போ அந்த இதுக்காக போகக்கூடாது.
ஆ ஓ
அதானா?
நாங்கள் தம்பியை கேட்டீங்கன்னா தெரியும்.
ஓ
அப்போ தான் நான் அங்கே லண்டனில் என்னென்ன பிஸ்னஸ் செய்கிறேன்னு
ஓ
ம்
என்ன செய்து கொண்டிருக்கிறேன்றது தெரியும்.
ஓ ஓ அண்ணா
அப்போ நான் என்ன சும்மா கிடக்குது இங்கே வேண்டி விட வேண்டிட்டு தான் நான் பார்த்தது.
அண்ணா நீ கேட்ட நீ நீ கேட்ட விலைக்கண்ண காணி அங்கே கடந்து கொடுத்தாச்சு அண்ணே. அது தயவு செய்து கொடுத்தாச்சு.
எது எது அது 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 தம்பி அங்கால இனி அது அங்கால கடற்கரைடாப்பா இனி அங்கால அவங்க தொழிலுக்கு போகிற அந்த இடங்கள் இல்லை.
அதான் ஓ அதுதான் நான் சொல்கிறேன். நீங்கள் நீ
இது நான் முன்னுக்கா துண்டண்டபடியாக பார்த்தது.
ம் ஓ ஒரு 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 கிழமை டைம் தாங்க ஒன்று, அதுக்குள்ளே வேறு யாரும் வந்து கேட்டால் கொடுக்குறேன்.
சரி, எதுக்கு நான் தம்பி சொல்கிறேன் இருக்கட். ஆ
சரியோ? உங்களோட விலை சரி வேண்டாம், அப்புறம் நான் உங்களோட காய்ச்சி கொடுக்குறேன். வேறு ஒன்றும் செய்யலை என்ன?
என்ன ஐயா இது பத்தாயிரம்
ஆ
பார்த்து பார்த்து கொடுங்க.
பதினாயிரம் புறாத காணிக்கும் இந்த விலையில் நிற்கிறேன்.
சரி என்ன முதல் வந்து கேட்டாங்களே என்ன, நீங்கள் வந்து முதலே கோல் பண்ணினபடி ஏண்டா
ஆ
ஆ
என்ற மகளொருத்தியும் அங்கான் இருக்கிறாள், உங்களோட எங்கே லண்டன் இல்லை, ஓ அங்கான் இருக்கிறாள்.
ம் ஓ லண்டனா?
அப்போ சரி நீங்கள் அவளோட கோல் பண்ணி கேட்டபடியே நான்
மகள் சொன்னபடியே தான் உங்களை எனக்கு அறிமுகம்.
சரி உங்களுக்கும் வேண்டாம் என அதுதான் என்ன உங்களுக்கும் வேண்டாம் எனக்கும் வேண்டாம்.
அப்போ தெரிஞ்சாலும் போயிட்டு ம்
ஏ தெரிஞ்சாலும் அந்த காய்ச்சி கொண்டு வர நீங்கள் சும்மா விலையேற்றி கொண்டு நிற்கிறீர்கள்.
நாலு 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 தாங்க, நாலு தாங்க ஒன்று நாலு ஒன்றும் வேண்டாம் அண்ணா, நாலு தான்
அல்ல வெள்ளையும் சொல்லையும் மண்டையும் ஆளும் இங்கே நாளைக்கு எதுக்கு நாங்கள் போய் ஒருக்கா நான் உன்னா விஷயத்தை சொல்கிறேன் சரிதானே?
ம் ஆ ம்
அண்ணா. நீ குழப்பி கொண்டு நிற்கிறேன் நீ.
அதை எது இந்த குழப்பங்களை நாங்கள் இப்படி எத்தனையோ ஆயிரம் காணிங்க வேண்டி விற்று கொண்டிருக்கிறோம்.
முதல் கச் ஆ கச்சேரிட்ட முதல் காணியை செக் பண்ணுவோம்.
அதுதான் நீங்கள்
ஆ தாய் உறுதி எடுத்து தோம்பு அதெல்லாம் இருக்கா?
முதல் உறுதி தோம்பு இருக்கா எங்கே போருக்கா அனுப்பிவிடுங்க அதில்.
ஓ
அதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் தெரியலாம், பிரச்சனை இல்லைன்னா நீ எல்லாம் சட்ட சட்டப்படி தான் நான் மூவ் பண்ணுறதா கூட விளங்குதா?
ஆ அது சரி விளங்குது.
ஆ சரி அதுக்கேற்ற மாதிரி சரி நீங்கள் நாளைக்கு வாங்க, நான் பா பார்த்துட்டு சொல்கிறேன். வேறு ஒன்றும் செய்யலை என்ன?
ஆ இல்லை மண்டையம் ஆளும் மேம்
ஆ இல்லை நான் கால் பண்ணுறேன், நான் கால் பண்ணுறேன், நான் கால் பண்ணுறேன். இனி அங்கே பின்பக்க காணியும் கொண்டு இருக்கு
எனக்கு அப்பா உமான் உள்ள சந்தேகமாகிற ஏன் சொல்லுவான் இஞ்சால வா கொஞ்சம் ரெண்டா அவன் அவங்க இங்கேருந்து
ஆ ம்
கட்டியா
கதைக்கிறது அவனுக்கு அங்கானம் கேட்குது.
ம் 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 ம்
இந்த காத்துக்குள்ள பார்த்து எவ்வளோ நேரம் கதைச்சும் போது கேட்டோன்னு என்ன சொல்லுவாப்பா என்னடா அப்பா நான் நினைக்கிறேன் கள்ளக்காணி புரோக்கர் போல கிடக்கு எனக்கு உன் கதையப்பா. ஏன் சொல்லுவாப்பா உன்ட பேருக்கும் உறுதிக்கும் சம்பந்தம் இல்லை.
அங்கேயும் கொடு அதுலேயும் கொடுத்தேன்னு சொல்கிறான். அதான்.
அதடா அது வித்தடாப்பா அவங்கள் அவங்க ஆக்கிறாரோ வித்த காணிங்கடாப்பா அது வேற உறுதிடா.
ம் ம்
இவன் சும்மா தன்றான் தன்றான் காட்டுறான்.
அண்ணா ஆக்கள் வந்து ஒன்னைக்கு நான் நேரம் இல்லையா?
ம் நேரம் இல்லை
ஆ
அவசரப்படுறதை பார்த்தா ஏதோ போல நடக்குது.
உவன் ஏதோ கள்ள உறுதியாக ஏதோ ஸ்டேடியம் வந்தபடியா சும்மா எங்களுக்கு படம் போட்டு காட்டிக்கொண்டு நிற்கிறேன்.
அதான் அதான் எதுக்கும் அவன் அவன்கிட்ட காணி உறுதியை வேண்டும், வேண்டி செக் பண்ணி பார்ப்போம்.
சரி பார்ப்போம். ஆ செக் பண்ணி பார்ப்போம்.
ஆ செக் பண்ணி போட்டு. ஆ
ஓ செக் பண்ணி போட்டு செய்வோம்.
A few minutes later.
என்ன உறுதி என்ன பார்த்தது அங்கே அனுப்புகிறானுண்ட?
சரி சரி அது அனுப்பினேன் அனுப்பினேன் அவன் பார்த்து எல்லாம் இப்போ அனுப்பியிருக்கான் பாருங்க.
ஆ ஆ அனுப்பி போடான் உடனே.
ஓ ஓ ஓ அது எல்லாம் ஓகே வாங்கி தான் கிடக்கு.
ஆ என்னவாம்
இந்த காணிக்காரன்.
அவன் வந்தான் காணிக்காரன். ஆனால் அவன் முழுசுறா முழுசா அவன் கண்ணாடி தொப்பிகளை பார்க்க அவன் கள்ளன் மாதிரி இப்படி தானப்பா திரிகிறான் ப்ரோ. என்ன சொல்லுவாப்பம் இப்போ நாங்களாப்பா வெளிநாட்டுக்காரன்ட்டுட்டு சும்மா என்ன கிடக்கிற பட்டைகளுக்கு மச்சான் ஐம்பது முப்பது போகாத காணிங்களே இவங்களை அப்படியே வேண்டி போட்டு பக்கன்னு உறுதியாக கைமாத்துறானே மாற்றி போட்டு எங்களை குந்த விலை சொல்லி கொண்டு நிற்கிறான்.
ஓ ம் ஆ ம் ம் ஆ
எதுக்கும் சரி ஆளா கூப்பிடு உடனே அலுவலை முடிச்சு போட்டு போவோம்.
கூப்பிடுதான். அண்ணா வாங்க அண்ணா.
என்ன சரி வர நீங்கள் சரி வர இல்லைண்ணா. நீங்கள் நான் சொல்லட்டும், நான் நான் உங்களை முதல் சொன்னேன் அண்ணா, நீங்களா வாங்குவோன்னா கதையும் ஒரு பிரச்சனையும் இல்லை, ஒரு ஆளை வச்சுக்காங்க போவாங்கன்னு நான் உங்களுக்கு ஃபோனில் வடிவாக சொன்னேன்.
அண்ணா ஒரே கதை.
நீங்கள் வந்து ஒரு ஆளை கூட்டின்னு வந்து பெரிய நீங்கள் சொல்லுங்கள், என்ன சொல்ல வந்தீங்க சொல்லுங்க.
இல்லை இல்லை என்னண்டா இப்போ நாங்கள் அண்ணன் சும்மா வெளிநாட்டில் அங்கே போயிருக்கேன், நாங்கள் அடிக்கடி இங்கே வந்து போகிறதா.
ஓ ம் ஆ
அப்போ நாங்கள் இப்போ கச்சேரிக்கு வந்து உங்களை உறுதியாக அனுப்பி செக் பண்ணது.
ஆ
அப்போ அவன் சொல்லி போட்டான் இது வந்து நெட், அதாவது நெட் பரப்பு தானண்டு, சரிதானே?
ஆ ஆ
அப்போ இதில் பில்டிங்கில் அப்ரூவல் எடுக்கிற மணலை பறிக்கிற கட்டுற எல்லாம் நாளைக்கு பெரிய தலையடியில் முடியும்.
ஓ
உங்கள்கிட்ட அந்த விலையை தரி வராது.
என்ன
வேணும் வேண்டாம் ஒரு ரெண்டரை ரூபாண்டா சொல்லுங்க அப்படியே பிள்ளை எடுத்தோம்.
ரெண்டரை ரூபா சரி வராண்ணா. நீங்கள் என்ன சும்மா விளையாடி கொண்டு நிற்கிறானே, ஏதோ அந்த சந்தைக்குள்ள போய் பூனைக்கு நாரல் மீன் கேட்குற மாதிரி விலை கேட்டு கொண்டு நிற்கிறேன். அங்கே அந்த தொழிலை செய்து கொண்டு இருந்த நீ அப்பா இல்லை நீ வெளிநாட்டில் வெளிநாட்டில் என்னப்பா?
அண்ணா நாங்கள் நாங்கள் போய் வந்து கிட்டத்தட்ட இப்போ நான் நாற்பது வருஷத்துக்கு மேலே அங்கே இருக்கிறேன், சரிதானே?
ஆ நான் நாற்பது நாற்பது வருஷம் தானப்பா.
நாங்கள் இந்த நேற்று முந்தின நாள் போன ஆட்கள் இல்லை.
ஆ ஆ
நாங்கள் வெளிநாடு சண்டையோ ஏதோ ஏதோ நாங்கள் சொந்தமாக நாங்கள் எங்கே காசு கொடுத்து போனோம் நாங்கள் வெளிநாடு.
அதுதான் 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 உலா ஓ அதுதான் இவ்வளோ காசை வச்சு கொண்டு தான் நீங்கள் அதுதான் நீங்கள் இவ்வளோ காசை வச்சு கொண்டு தான் எங்களுக்கு ரேட் பேசி கொண்டு இருக்கிறீங்களா அண்ணா?
நாங்கள் அவ பெரிய பிஸ்னஸ் செய்து கொண்டு இருக்கிறோம். நாங்கள் கோப்பை அளவியோ அந்த அதோ இதோ நாங்கள் செய்யல.
இதுதான் என்ன விலை? சரி அண்ணா, அப்போ சரி நான் உங்களுக்காக வாரேன் அண்ணா.
ஆ ஆ
சரியா ரெண்டை முக்கால் தாங்க அண்ணா, ரெண்டை முக்கால்.
அதெல்லாம் கொடுக்கலாப்பா. இது காணி சும்மா முப்பது ரூபா நாற்பது ரூபா காணி.
நீ குழப்பாதேப்பா, நீ சும்மா உனக்கு உனக்கு விளங்குது இல்லை, உனக்கு விளங்குது இல்லை. இந்த காணி ஏனி எவ்வளோ பொறுமதி விற்க போதுன்றது விளங்குது இல்லை. நீங்களும் வந்து எனக்கு இங்கே ஒன்றும் செய்ய போகிறதுக்கு செய்வீங்களான்னு எனக்கு தெரியாது. நீங்களும் பிஸ்னஸில் அடுத்த முறை காணி விற்கிற ஆளாக தான் நீங்களும் இருப்பீங்க, அது மட்டும் எனக்கு தெரியும்.
அப்போ ஏற்கனவே நீங்கள் வேணி தான் விற்கிறீங்களா?
அந்த கதை உங்களுக்கு தேவையில்லை. இப்போ உங்களுக்கு காணி வேணுமோ?
ஆ காணி எனக்கு தேவைதான்.
ஆ தாய் உறுதியோடு கிடக்குது காணி, சரியோ எல்லாம் கிடக்குது.
ஆ ஆ
இப்போ நீங்கள் வந்து இங்கேருந்து அவட மட்டும் தொங்கல் வரைக்கும் கேட்கிறபடியே தான் நான் இந்த அதான் இந்த விலைக்கு நான் சம்மதிச்சேன்.
நான் அப்படியே ஒரே அடியாக வந்து வேண்டாம் நான்.
நான் இல்லைன்னு சொன்னால் நீங்கள் இப்போ வேண்டாட்டி சரியா தூணுவல் நட்டு பெயிண்டுகள் அடித்து இல்லை கட்டைகள் நட்டு ரோட்டுகள் போட்டு மண் உயர்த்தி வித்தனண்டா என்ன பெருமதி என்று யோசிச்சு பாரு என்ன, யோசிச்சு பாரு என்ன.
ஆ ஆ அண்ணா இங்கே வா, இங்கே இங்கே இங்கே. ஐயோ அண்ணா இங்கே பாருங்க. உந்த விளையாட்டுகள் நாங்கள் இங்கே ஃபேஸ்புக்கில் பார்த்தோன்னா இருக்கிறோம், யூடியூப்பில் ஃபேஸ்புக்கில் சும்மா கிடக்கிற பத்து ஏக்கர் போட்டு கொஞ்சம் மண்ணையும் போட்டுட்டு நாலு தூணையும் போட்டுட்டு அங்கே நாலு படத்தை போட்டுட்டு நாங்களே ஏதோ அங்கே இருந்து பார்க்குறோம் ஏதோ பெரிய பொறுமதி என்று இங்கே வந்து பார்த்தா சும்மா காசு அநியாயமாக கொட்டி கரியாக்குறோம் நாங்கள்.
ஆ ம் ஆ ஓ அண்ணா அண்ணா நான் நாங்களே ஒரு எத்தனை விஷயத்தை யோசிக்கணும்னு சொல்லுங்க.
இது மேரிக்குது போட் விட்டால் போட் ஓடுமாப்பா.
அப்போ ஒரு
இந்த பாதை ரோட்டா மூடி நிற்கும் தண்ணி.
ஆ அது அப்போ உங்களுக்கு இன்னும் சுகம் தானே என்ன, இன்னும் டூரிஸ்ட் பிளேஸ் வந்து இன்னும் கூடும் அண்ணா.
ஃபேஸ்புக்கில் யூடியூப்பில் சும்மா
போட்டை போட்டு ஓடுங்க அண்ணா, பிரச்சனை இல்லை. நான் இங்கே பாருங்க, நீங்கள் விதண்டா தான் கேட்காங்க. காணி வேணுமா இல்லையோ? ரெண்டை முக்கால் அண்ணா, ரெண்டை முக்கால் ரெண்டை முக்கால். இல்லாட்டி நான் நாளைக்கு தூணுகள் பறித்து ரெண்டு மூணு பெயிண்ட்டும் வாங்கி மாறி மாறி அடிச்சேன்னு சொன்னால் அந்த பிலை வேறு.
ம்
சரிங்க.
உந்த உங்கண்ட கிழக்கெல்லாம் எங்களுக்கு தெரியும்.
ஆ உங்களுக்கு தெரியும் எல்லாம்.
சரி தம்பி காய்ச்சி முடிக்கல, சும்மா வன காய்ச்சி நிற்கல. எங்கடா பிஸ்னஸ் மனத்தியாலத்துக்கு எங்களுக்கு எவ்வளோ எவ்வளோ லொஸ் தெரியுமா?
அண்ணா நீங்கள்
காய்ச்சி சொன்ன நேரத்துக்கு செம்ம விளையாடி கணிக்கிறேன்.
அவரை விடுங்க, நீங்கள் சொல்லுங்க என்ன மாதிரின்னு சொல்லுங்க. ரெண்டை முக்காலுக்கு என்ன மாதிரி சம்மதிக்கிறீங்க? ரெண்டை முக்கால் அண்ணா.
ரெண்டே முக்கால்.
ஓ என்ன?
ரெண்டு தான்.
ஆ ரெண்டு என்ன எனக்கு ஏதாவது ஒரு அஞ்சு ரூபா.
ரெண்டு ரெண்டு ரவுண்டாக முடிச்சு விடுவோம் ரெண்டை உடனே.
ஆ அண்ணா இங்கே வேறு என்ன ஒரு ரெண்டை முக்காலுக்கு முடிப்பேன் அண்ணா.
ஆ
இவ்வளோ மினக்கட்டு கொண்டு இருக்கிறேன் அண்ணா, விளங்குது அண்ணா.
ஓகே.
காலகாலமாக கட்டி காத்த காணிகள் அண்ணா, ஏதோ கடவுள் புண்ணியத்தில் வந்திருக்கண்ணா. அப்படி போகும் அண்ணா. அடுத்த ஒரு பிஸ்னஸ் அண்ணா இது. உங்களுக்கு எல்லாம் பிரச்சனை இல்லை.
ஆ
இந்த மாதிரி நீங்கள் யோசிச்சு சொல்லுங்க, சொல்லு சொல்லுங்க சொல்லுங்க.
ஆ அண்ணா வாங்கண்ணா.
பேருந்து மேங்க
வாங்க.
என்னடா அப்பா திருப்பி நீ நேரத்தை நகர்த்தி கொண்டு நிற்கிறீங்க.
பேருந்து வேறு ஆ ஓ நல்லா வாங்க விட்டதா?
எஞ்சா என்ன என்ன சரியா விலை என்னவா இப்போ என்னண்டா?
சரி. ஆ வான் ஆ ஓ
இப்போ நீங்கள் வந்து சும்மா நீங்கள் அந்த சொல்கிற மாதிரி நாங்களெல்லாம் பார்த்தோன்னா இருக்கிறோம்.
ஓ
நீங்கள் அந்த ரியல் எஸ்டேட் எல்லாம் போட்டுக்கிட்டு இந்த போகிற இடமெல்லாம் காணி தான் மித்தோன்னு இருக்கிறாங்க.
ஆ ஆ ஆ
இங்கே யாழ்ப்பாணமுக்கு எல்லாம் கூறு போட்டு துண்டாக்கி போட்டு உங்கள்கிட்ட என்ன ஒரு ரூபாய்க்கு வேண்டுவாங்க, அவங்க பத்து ரூபாய்க்கு விற்பாங்க.
ஓ அது அவங்க விற்கிறாங்களே என்ன?
இப்படிலாம் தானே இதுகளை ஜோதிச்சு கொண்டு தாண்டுங்க.
நான் இன்னும் என்ன நான் அவங்கள்ட்ட ஒப்படைக்கல, இது வரைக்கும் ஒப்படைக்கல.
சும்மா பேக்காட்டு வேலையே போகாதேங்க. நான் அதான் சொல்கிறேன், நான் நேராக வாரேன், நேராக வந்து உங்களோட கதைக்கிறேன், அவ்வளோதான்.
ஆ ஆ அது அதுதான்
இந்த ரியல் எஸ்டேட் விளையாட்டுகள் ஒன்றும் எனக்கு சரி வராது.
அது சரி வரா இல்லை. நான் அடுத்த வட்டம் அதை தான் யோசிக்கிறேன்.
இல்லை இல்லை என்னென்னு ஜோதி சொல்லுங்க.
சரியோ? அப்போ நான் அதை தான் என்ன சொல்கிறேன், ரெண்டை முக்கால் சொன்னேன்.
ஆ
நீங்கள் கடைசியாக என்ன கேட்குறீங்க சொல்லுங்கள், கடைசியாக என்ன கேட்குறீங்க?
நான் கேட்ட சரி ரெண்டு ரூபா போடு
இது என்ன இது கேரேஜல் பிடிச்ச வேலையாக இருக்குது என்ன பாரு.
தம்பி, ஒரு கதை இல்லை. சரி ரெண்டு ரூபா.
இல்லை என்ன சரி வராங்க.
சரி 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 ரைட்.
ஆ ஆ
ஓ ரெண்டு ரூபா. இந்த எல்லாத்தையும் விட கொப்பியில் எனக்கு நான் அனுப்ப அனுப்பி போட்டு
ஆ ஒரு டெண்டை டெண்டை கால் டெண்டை கால் அண்ணா டெண்டை கால் என்ன அண்ணா டெண்டை கால் என்ன அண்ணா அவன் அவர்கிட்ட கதையை விடுங்க அண்ணா.
ரெண்டு ரூபாண்டா அப்புறம் என்ன ரெண்டு ரூபா ரெண்டு ரூபா. சரி எல்லாத்தையும் எழுதி எடு.
டெண்டை கால் என்ன டெண்டை கால் என்ன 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 நோக்கம் என்னத்தில் முடிக்கிறா என்ன?
சரி எழுது எழுது. அக்கௌண்ட் நம்பர் சொல்ல என்ன உடனே நாலு வேலை முடிச்சிடுவோம். நான் இப்போ ரெண்டு ரூபா முடிக்கிறேன். நான் இப்போ அச்சு வேறம் போடுறேன்.
ரெண்டு ரூபா என்ன அண்ணா ரெண்டு ரூபா அது இது என்ன பையன்
ம் அச்சு வேறது நான் இப்போ போட்டுறேன். அக்கௌண்ட் நம்பரை சொல்ல என்ன இது செல்லப்பா.
நல்ல ஆளை கூட்டின்னு வந்தீங்களே என்னப்பா என்ன? சரி அப்போ சரி அப்போ நாலு ஏழு எட்டு ஒன்பது பத்து பன்னெண்டு.
ம்
என்னப்பா பதினாறு நம்பர். ஆ சரி
சரி.
ஆ சரி
சரிதானே
ஆ
ஆ அப்போ
தம்பி?
ஆ
இந்த ரான்சம் பண்ணுறேன்,
போட்டு
ஓகே
ரிசீட் அனுப்பு.
சரி. அச்ச வேற அச்ச வேறங்கள் என்னம்மா இது அதில் தந்துட்டு போங்க.
அதில் வேலை முடி
ஆ அச்ச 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 வேறம் தாங்க தந்துட்டு போங்களேன்னப்பா.
போட்டிருக்கு. சரிதானே? ரெண்டு ரூபா
நீங்கள் பிற பெறாட்டி
அதான் பஞ்சு அக்கௌண்ட்டில் போட்டாச்சு.
போட்டாச்சு.
அக்கௌண்ட்டில் இப்போ வர்றீங்களா? அதான் பார்த்தீங்களா இப்போ உங்களுக்கும் உங்களுக்கும் அவ்வளோ வித்தியாசம் இருக்குன்னு பார்த்தீங்களா?
ஆ
நீங்கள் அச்ச வேறம் கேட்க உங்கள் அக்கௌண்ட்டுக்கு போடுறீங்க, கையில் கொடுக்கணுமாப்பா.
சரி சரி, ஏதோ நாங்கள் ஒரு லட்சம் ரூபா போட்டுக்கிறாங்க.
ஆ அதுதான் அது வெளிநாட்டுக்காரர் தான், நான் பிச்சைக்காரன் தான். சரி ஆ போட்டு வாங்க சந்தோஷம் என்ன.
சரி ஆ ஆ ஓ ரெண்டு ரூபா ஓகே சரி.
சரி ரெண்டு ரூபாயா? ஆ அதுக்கு புறா இல்லை ரெண்டு ரூபா.
யார் என்ன? ஓ ஓகே ஓகே, நாளைக்கு வாங்கோ.
ஓ ஓ ஓ ஓ
சரிதானே? நாங்கள் லீட் பண்ண எழுதி முடிப்போம். சரிதானே? உங்கள்கிட்ட லோயரில் என்ன எங்கள்கிட்ட லோயர்கிட்ட வந்தீங்கன்னா சரி. நான் கால் பண்ணுறேன்னா.
சரி அண்ணா, நன்றி அண்ணா.
ஓ ஓ
சரி தம்பி.
நீ என்றாலும் நல்லா ஆக்களை கூட்டிக் கொண்டு வரீங்க.
நல்லா கேட்ட பார்த்தியா
ஓ
ஆ.
ஆ மச்சான் பாத்தியா விளையாட்டு.
அதுதான் அதுதான்.
நான் வெள்ளைக்காரருக்கு நாங்கள் அங்கே ஃப்ளைட் ஓடி காட்டினாக்கள் நாங்கள் எங்களுக்கு இவை இவர் விளையாட்டு காட்டுறோம்.
அப்படி நாங்கள் நாங்களும் விளையாட்டு காட்டுறேன்.
அதான் மச்சான் அவன் உறுதிக்கானே தான் என்ன சொல்லுவா அவன் நல்ல அந்த மாதிரி மடக்கி வச்சா.
ம் அதான்
அப்போ இனி நாங்கள் ஒரு ரெண்டு மூணு பேருக்கு நாங்கள் கூறு போட்டு துண்டாக்கி எடுத்து விட்ட வேண்டாம்.
அதுதான் போட்டு அடி கூறு போட்டு அடித்து போட்டு விற்று விடும்.
சரி.
ம்.
அமுகு டுமுகு அமால் டுமால். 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 அமுகு டுமுகு அமால் டுமால்.